தம்பி EPS, இவ்வளவு நாளா நீ என்ன மாணிக்கமா தான் பார்த்த, ஆனா இனிமேல் நீ என்ன பாட்ஷாவா பார்ப்ப, என்னோட பவர் என்னன்னு கோபிச்செட்டிப்பாளையத்துல நான் உனக்கு காட்டுறேன் அப்படின்னு அதிரடியான ஆக்ஷன்ல இறங்கி இருக்கிறாரு முன்னாள் அதிமுக உறுப்பினர், இன்றைய தவெகவின் ஒருங்கிணைப்பாளர் திரு Sengottaiyan அவர்கள். என் சொந்த மண்ணுல கோபிச்செட்டிப்பாளையத்துல வந்து என்னையவே குறை பேசிட்டு போன எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு சரியான பதிலடியை கொடுக்க நான் காத்திருக்கிறேன். அதனால ஒரு மிகப்பெரிய மூவ் எடுத்திருக்கிறாரு Sengottaiyan. வருகின்ற 16ஆம் தேதி ஈரோட்டு மண்ணுல விஜய் அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளுகிறார். அந்த சுற்றுப்பயணத்தில் Sengottaiyan குறித்து அவதூறுகளை அள்ளி எறிந்த EPS அவர்களுக்கு தக்க பதிலடியை தவெகவின் தலைவர் விஜயே கொடுப்பாரு அப்படின்னு Sengottaiyan ஆதரவாளர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு சுவாரஸ்யமான தகவல் என்னன்னா, அதே நாள் டிசம்பர் 16ஆம் தேதி விஜய் ஈரோட்டு மண்ணுக்கு வரும்போது பல அதிமுகவின் முக்கிய தலைவர்கள் Sengottaiyan முன்னிலையில தவெக தலைவர் விஜயின் தலைமை ஏற்று கட்சியில இணைத்துக் கொள்வார்கள். அதற்கான வேலையை 90% நடத்தி முடிச்சிட்டாரு Sengottaiyan அப்படின்ற தகவல்களும் வெளியில வந்திருக்கு. கொங்கு எங்கள் கோட்டை அப்படின்னு சொன்ன எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த கோட்டையில ஓட்டையை போடுற வேலையை Sengottaiyan துவங்கிட்டாரு. இன்னும் 2026 தேர்தல் வருவதற்கு முன்பாகவே பல முக்கியமான தலைவர்கள், இன்னும் பல பேர், கிட்டத்தட்ட 35 மாவட்ட செயலாளர்கள் அதிமுகவில் இருந்து தவெகவில் இணைய போகிறார்கள் அப்படின்ற தகவல் எடப்பாடி கோவிற்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு.